அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனை வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் 8/2/1993 பிறந்த ஜாதகம். தற்சமயம் வயது வந்து அவருக்கு 31 வயசு 3 மாசம் 22 நாள். பிறக்கும்போது ஜென்ம லக்கணம் சிம்ம லக்கணம். அவருடைய வயதுக்கேற்ற வளரும் லக்கணமாக இருக்கிறது ஏழ்பு லக்கணம், தனுசு லக்கணம். அதுல மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் இந்த ஜாதகருக்கு தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, தொழில் தான் வந்து எனக்கு திருமணத்துக்கு தடையா அப்படின்னு கேட்கிறார். திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணி அந்த திருமணம் நடக்க முடியாம ஜாதகருக்கு இருக்கு. அப்ப இந்த ஜாதகருடைய விஷயம் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியாவோ அல்லது தன்னுடைய தாய் தகப்பனோ அல்லது எனக்கு நேரங்கள் எப்படி இருக்கு, ஏதாவது எந்த விஷயத்தினால எனக்கு தொடர்ந்து தடை ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்த ஜாதகர் கேட்க வந்திருந்தார். சரி, இப்ப அந்த ஜாதக பதிவை எப்படி இந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுவோம். இப்ப இந்த ஏழு லக்கணம் அப்படிங்கிற போது குரு பகவான் இந்த ஜாதகருக்கு 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். அந்த 4ஆம் இடத்துக்கும் 1ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற குரு பகவான் எங்க இருக்கிறார்? 10ல இருக்கார். அப்ப இவர் இந்த ஜாதகருடைய எண்ணம், செயல், சொல் எல்லாமே சுகத்தை சார்ந்திருக்கு. சுகம், இந்த எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே எதை சார்ந்திருக்கு? தொழிலை சார்ந்திருக்கு. சரி, அவருடைய எண்ணங்கள் எல்லாமே தொழில எப்படி மேல்நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த ஜாதகருக்கு அதிகமாக கொடுக்கும். சரி, அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு லக்னாதிபதி 10ஆம் பாவத்துல, அப்ப தொழில் ரீதியான அழுத்தங்கள் இந்த ஜாதகருக்கு எப்பவுமே இருக்கும். சரி, இவருடைய கேள்வி என்ன அப்படிங்கிற போது, தொழில் தான் எனக்கு பிரச்சனையா அப்படின்னா, இந்த ஜாதகருடைய 7ஆம் அதிபதி யாரு? புதன். இந்த புதன் எங்க இருக்கிறார்? 3ஆம் இடத்துல ராகுவனுடைய சாரத்துல இருக்கிறார். ராகு பகவான், செவ்வாய் பகவான், சூரியனுடைய பகவான், இவங்க எல்லாருமே அவங்களுடைய காலங்கள்ல எதிர்பாராத விஷயங்களை நடத்தக்கூடியவர்கள். சரி, அப்படின்னா இந்த 7ஆம் அதிபதி யாரோட சாரத்துல இருக்கு? முயற்சி ஸ்தானத்துல. 7ஆம் அதிபதிங்கிற திருமண ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம் ஜாதகருக்கு 7க்கும் 10க்கும் அதிபதி. ஜாதகருக்கு 7க்கும் 10க்கும் அதிபதி. இந்த 10ஆம் இடத்துக்கு தொழிற்ஸ்தானாதிபதிங்கிறது 10க்கு 6ல இருக்கு. அப்ப வேலை ஒரு குறைவான வேலை, குறைந்த சம்பளம், ஒரு தொழில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தான் இந்த ஜாதகம் உருவாக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி 10க்கு 6ல இருக்கிறார். அதனால ஜாதகத்தில் இயற்கையாகவே தொழில பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய நிலை இல்லை. சரி, அப்ப இந்த 7ஆம் அதிபதி அப்படிங்கிற திருமண ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி இவர் எங்க இருக்கிறார்? 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப திருமணம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? பாக்கியமா இருக்கு. ஆனா தொழில் எப்படி இருக்கு? தொழில் வந்து கீழ்நிலையில் பணி வேலை செய்யக்கூடிய அதிகாரமோ அல்லது சேவை மனப்பானத்தில் செய்யக்கூடிய ஒரு தொழிலாவோ இல்ல குறைந்த வருமானத்தில் இருக்கக்கூடிய தொழிலாவோ இந்த ஜாதகருக்கு அமைந்திருக்கக்கூடிய காரணத்தால் தொழில் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு அழுத்தமே இருக்கும், ஜாதகருக்கு இருக்கும். சரி, இப்ப இந்த ஏழு லக்னத்துக்கு ஜாதக ரீதியாக மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், இந்த லக்னாதிபதி 10ல, மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், கேது 6ல. அப்ப இந்த ஒரு வருஷம் சாரி 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் ஜாதகர் எப்படி இருப்பார்? ஏதோ ஒரு பிரச்சனைகளை தாங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, அப்படின்னா பிரச்சனை இருக்கு அப்படின்னா குருபகவான் எங்க இருக்கிறார்? அழுத்தத்தில் இருக்கிறார். அப்ப ஜாதகருக்கு ஏதோ ஒரு பிரச்சனையினால மன அழுத்தங்களை தரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பகவானும் கேது பகவானும் சம்பந்தப்படுகிறார்கள். ஆனா இந்த குருவுக்கு ஒன்பதுல கேதுவும் இந்த கேதுவுக்கு 5ஆம் இடத்துல குருவும் இருக்கக்கூடிய 5 9 இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இவருடைய காரியங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். ஏன்னா 6 8 இல்லை. ஆனா முயற்சி பண்ணாங்கன்னா இந்த காலகட்டம் அவருக்கு கல்யாணத்தை நடத்தக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படின்னு ஜாதகரிடம் சொல்லப்பட்டது. சரி, இப்ப இந்த 7ஆம் இடத்துல ஜாதக ரீதியாக 7ல செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு? 5 12க்கு அதிபதி. எங்க இருக்கிறார்? 7ல இருக்கிறார். அப்ப 5ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும் போதோ அல்லது 7ஆம் இடத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயோ திடீர் திருமணத்தை ஏற்படக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய், சூரியன், ராகு இவர்கள் எல்லாமே எதிர்பாராத ஒரு திருப்பு முறையை கொடுக்கக்கூடியவர்கள். இப்படி நடந்துருச்சு, திடீர்னு நடந்துருச்சு அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஆளாகக்கூடியவர்கள். அதனால 5ஆம் அதிபதியான செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இந்த செவ்வாய் நாராயண சாரத்துல இருக்க ராகுவோட சேரத்துல இருக்கார். நம்ம இந்த ஜாதக பொறுத்தளவு ஜாதகத்துல மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் எங்க போகுது? ஜாதக ரீதியாக 5ஆம் இடத்துல நவாம்ச புள்ளி தொட்டு செல்லக்கூடிய காலகட்டமாக இருந்து இந்த வீட்டுக்குரிய செவ்வாய் இயற்கையாவே 7ஆம் பாவத்தில் இருந்தார் அப்படின்னா காதல் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை தான் இந்த ஜாதகர் திருமணம் செய்யக்கூடிய காலகட்டமாக உருவாக்கும். ஏன்னா இந்த செவ்வாய் இந்த காலகட்டத்துல அதே இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் 2 வருஷம் 2 மாசம் 20 நாள். எந்த இடத்துல? இந்த இடத்துல ஜாதகருக்கு இந்த செவ்வாய் இங்க இருக்கும்போது மூணு நட்சத்திரம் 1ஆம் பாதம் போகும்போது இந்த செவ்வாய் இதே இடத்துல 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் இருக்கக்கூடிய காலகட்டத்துல 5 7 இந்த ஜாதகருக்கு தொடர்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறதுனால மூணு நட்சத்திர கேது பகவான் ஜாதக ரீதியாக 6ல இருந்து பிரச்சனை தரக்கூடியவராக இருந்து இந்த ஜாதகருக்கு கல்யாணம் எப்படி நடக்கணும்? காதல் திருமணமா இருக்கணும், திடீர் திருமணமா இருக்கணும், பிரச்சனை வரக்கூடிய திருமணமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத ஜாதகத்தோட விஷயம். அப்ப இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாளைக்குள்ள இந்த 5ஆம் அதிபதி 7 இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு திருமணம் நடக்குமா? நடக்கும். ஆனா பிரச்சனையாகி நடக்கும்.
அப்ப ஜாதி ரீதியாக ராகுவனுடைய சாரம், இந்த புதன் ஏழுக்குடைய அதிபதியான புதனும் ராகுவனுடைய சாரத்திலிருந்து ஜாதகருக்கு திடீர் திருமணத்தை ஏற்படுத்தும். சரி, இப்ப இந்த D9 எங்க இருக்கு? 1 2 3 4 5ஆம் இடத்துல இருக்கு. அப்ப இந்த காலகட்டங்கள 2 5 9 8 11 அப்படிங்கிறது தன்னுடைய கர்மா அப்படின்னா தன்னுடைய போன ஜென்மாவ கர்மாவை இந்த பிறவியில அனுபவிக்க பிறந்திருக்கிறார். அப்ப இந்த கர்மா வந்து என்ன பண்ணும்? யாரு சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையை இந்த மனசுக்கு கொடுக்காது. அப்ப இவருடைய செயல் என்னவோ இவரே போய் அதுல அடிபட்டு திருந்தி இல்ல அதுல நல்லது கெட்டது இருக்கு அப்படிங்கிற புரியும் தன்மை தான் கொடுக்குமே தவிர அவரே இன்னொருத்தருடைய சொல் பேச்சை கேட்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்காது. ஏன்னா அவருடைய சுய தர்மா போகுது. சரி, இப்ப அந்த அஞ்சாம் இடத்துக்குடைய நவாம் சொல்லி போகக்கூடிய D9ல 30 ஏப்ரல் 2024 10 ஜூன் 2025க்குள்ள ஜாதகருக்கு திடீர் திருமணம் ஏற்படணும். சரி, இந்த திருமணம் ஏற்படுறதுக்கு தடை எது இருக்கா அப்படின்னா இந்த இடத்துல குரு பகவான் அழுத்தத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப தொழில் பிரச்சனை அவருக்கு இருக்கு, அதனால மன அழுத்தமும் ஜாதக ரீதியா இருக்கு. இந்த ஜாதகருக்கு இந்த ஏழு லக்கணத்துக்கு 10க்கு இந்த சூரியன் இங்க இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது அப்படின்னா இந்த 3 வருஷம் 4 மாச காலகட்டம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு தொழில் ரீதியான பிரச்சனை. ஏன்னா இந்த ஜாதகருக்கு 7 8 9ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன், 9ஆம் அதிபதி சூரியன், 9ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி யாரு? ஜாதக ரீதியாக சூரியன். இந்த சூரியன் எங்க இருக்கிறார்? இந்த ஏழு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல எதிர்பார்ப்பு உண்டான இடத்துல யார் இருக்காங்க? 9 கூடிய பாக்கியாதிபதியான தகப்பனார் அப்படிங்கிற கிரகம் ஜாதக ரீதியாக ஏழ்பிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால தகப்பனார் மூலியமாவே தடை ஏற்படும். சரி, அவர் யாரு? இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனாக இருக்கிறார். அப்ப இந்த 3 வருஷம் 4 மாசம் காலகட்டங்கள்ல இந்த சூரியன் இந்த இடத்துக்கு ஏழ்பி 2ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியாகவும் ஜாதகருக்கு பிரச்சனை வந்துடும். தொழில் ரீதியா தொழில மேல்நிலைக்கு வரணும், தொழில நல்ல சம்பளம் வரணும், பெரிய முன்னேற்றங்களை தரணும், வீடு சொத்து நல்ல நல்ல கட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களை நான் சம்பாதிக்கணும், வெளிநாடு போகணும், வெளியூர் பிரயாணம் செய்து நல்ல யோகமான தொழிலை நான் அடைஞ்சதுக்கு பின்னாடிதான் நான் கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தை எடுப்பேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அப்பா இருக்கிறார். பையனுக்கு நல்ல தொழில் வரணும், நல்ல வருமானம் வரணும், நல்ல யோகங்களை அவர் அடைஞ்சிருக்கணும், வீடு வண்டி வாகனம் பூமி சொத்து சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஜாதகரை மகன் சம்பாதிக்கணும். ஏன்னா குரு 4ஆம் அதிபதி, வீடு வண்டி வாகனத்தை இந்த ஜாதகர் சம்பாதிக்கணும். சம்பாதிச்சா இந்த தகப்பனார் அப்படிங்கிற கிரகம் சூரியன் எங்க இருக்கிறார்? 2ஆம் பாவத்துல இருக்கிறார். இந்த இடத்துல போகக்கூடிய 3 வருஷம் 4ஆம் இடத்துல 3 வருஷம் 4 மாச காலகட்டமும் சூரியன் இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு திடீர் கல்யாணமாக ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் உருவாகும். தொழில் ரீதியாக பிரச்சனை உண்டு, தொழில் தான் இந்த ஜாதகருக்கு தடை.
தொழில் தான் வருமானத்துக்கு உண்டான விஷயத்தையும் கெடுக்குது. அப்ப இந்த ஜாதக ரீதியாக கல்யாணம் 5, 7 சம்பந்தப்படக்கூடிய இந்த செவ்வாயோட காலகட்டத்துல ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு உருவாகும். சரி, இப்ப இந்த ஏபி எங்க போகுது? இங்க இருக்கக்கூடிய ஏபி இங்க வந்துருது, ஏழு பிளக்கணத்துல வந்துருது. ஏழு பிளக்கணத்துல ஏபி 30 ஏப்ரல் 2024ல இருந்து 30 ஜூன் 2024க்குள்ள பர்டிகுலர் இந்த ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள ஏப்ரல், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாச காலகட்டத்துக்குள்ள இந்த ஜாதகருக்கு கல்யாணம் திடீர் கல்யாணமாக நடக்கணும். சரி, இப்ப ஏஆர்பி அப்படிங்கிற தசாபுத்தி எப்படி போகுது அப்படின்னா, சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம். அப்ப செவ்வாயுடைய தசை, செவ்வாய் 1 2 3 4 5 12 குடையவர் எங்க இருக்கிறார்? 7ல இருக்கிறார். அப்ப செவ்வாய் தசையில புதனுடைய புத்தி, செவ்வாய் தசையில புதனுடைய புத்தி 7 நவம்பர் 2023ல இருந்து 30 நவம்பர் 2024 வரைக்கும் இந்த 7ஆம் இடத்துல தசா புத்தி போகுது. 7ல இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய தசை போறதுனால இந்த செவ்வாய்க்கு புதன் எங்க இருக்கிறார்? 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால 7 நவம்பர் 2023க்குள்ள 30 நவம்பர் 2024க்குள்ள இந்த ஜாதகருக்கு திருமண விஷயங்கள் நடந்தேறக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தும். அது எப்படி? இந்த பர்டிகுலர் டைமா இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதி 7ல இருக்கும்போது ஜாதகருக்கு இந்த காலகட்டமான 30 ஏப்ரல் 2024ல இருந்து 10 ஜூன் 2025க்குள்ள டைம், இந்த காலகட்டங்கள்ல ஜாதகருக்கு கல்யாண காலகட்டங்களாக அமையணும் அப்படிங்கிறத ஜாதகருக்கு எடுத்து சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.